காதல் எப்படியாவது நீங்க தான் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து mahishasura கெஞ்சுறான். உடனே இதை பார்த்தோன்னே adiparasakthi பயங்கர கோவம் வருது. நான் எப்படி உன்னை திருமணம் செஞ்சுக்குவேன், எத்தனை முறை தான் அவங்க அசுரர்கிட்ட சொல்லி அனுப்புறது, யாருமே அவங்ககிட்ட வந்து சொல்லலையா அப்படின்னு adiparasakthi கோவமா சொல்றாங்க. இதை கேட்டோடனே mahishasura சொல்றான், ஓ நான் அழகா இல்லாம எருமை உருவமா இருக்கிறதுனால தானே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இப்ப பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பேரழகனான ஒரு மன்மத ரூபம் வந்து எடுக்கிறான். எடுத்த உடனே இப்போ ஓகேவா, நான் வந்து இப்போ மிகப்பெரிய பேரழகன் ஆயிட்டேன், இப்போ என்ன திருமணம் செஞ்சுக்கிறீங்களா, என் உருவம் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் விரும்பின மாதிரியான உருவம் எடுக்கக்கூடிய சக்திகள் எனக்கு இருக்கு, அதனால நீங்க என்ன உருவம் ஆசைப்பட்டாலும் அது மாதிரி நான் உருவம் எடுத்து உங்களை காதல் பண்ணுவேன், என்னோட காதல் நீங்க எப்படியா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கெஞ்சுறான். இதை பார்த்தோன்னே adiparasakthi பயங்கர கோவம் வருது. எனக்கு வந்து எந்த ஆணையும் வந்து கல்யாணம் செஞ்சுக்கணுன்ற விருப்பம் கிடையாது, அது மட்டும் இல்லாம நீ ஒரு அசுரன், ஒரு எருமக்கடா அப்படிங்கிறதுனால நான் எப்படி உன்னை கல்யாணம் செஞ்சுப்பேன், தேவர்களுக்கு வந்து தேவலோகத்தை மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உருவம் எடுத்தே வந்திருக்கேன்.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம Eyal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி இந்த shorts பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க. உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.